So first one வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஜார்ஜெட்ல ஷிபோரி பிரிண்ட். அதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு silver colour Swarovski work stones பண்ணிருக்காங்க. சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஃபுல் லைனிங்கும் கொடுத்திருக்காங்க. ஜார்ஜெட்ல ஃபுல் லைனிங், நல்ல flyer,
Ma'am, price and size சொல்லிடுங்க.
850 ma'am.
சூப்பரா இருக்கு. Sizes ma'am?
M, L, XL, 2XL.
M, L, XL, 2XL, 850 rupees, free shipping Tamil Nadu.
Tamil Nadu free shipping ma'am. ரெண்டு பீஸ் எடுத்தா South India free shipping ma'am.
So Tamil Nadu free shipping. ரெண்டு பீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு South India free shipping. 850 rupees. நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த், செம்ம ஃபிளையர் வித் லைனிங்கோட ஜார்ஜெட், 850 ருபீஸ் மட்டுமே. அதுலயே இது எல்லாமே colours. M, L, L, M, XL, sorry, M, L, XL.
L, M, XL.
Hello Tamilmani ma'am, very good morning Tamilmani ma'am. Sathyapriya sister, very good morning. M, L, XL are the sizes available. Only for 850 rupees. 850 தானே?
ஆமாம் Ma'am.
850 rupees, Tamil Nadu free shipping.
இது M and L.
Wow, beautiful colour, M and L size. சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். ஜார்ஜெட் வித் லைனிங்கோட 3/4 sleeve, only for 850 rupees. 850 ரூபாய், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா சவுத் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறாங்க. Wow, this is also a awesome colour. நல்ல ஒரு டார்க் கிரீன். யோக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. 3/4 ஸ்லீவ், ஜார்ஜெட்ல உள்ள லைனிங் கொடுத்திருக்காங்க. Hello Sreema, hello Kalaivani ma'am, very good morning. So நல்ல flare with lining, only for 850 rupees. 850 ரூபாய், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா சவுத் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்திருக்காங்க. சோ இதுவுமே 850 ருபீஸ் தான்.
ஆமாம்,
அதே ஷிபோரில இது எல்லாமே கலர்ஸ் இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கிறது. Sizes ma'am?
M, L, XL.
M, L, XL are the sizes available. ஜார்ஜெட்ல Swarovski stone work இந்த yoke portion, only for 850 rupees. இது ஒரு மாதிரி நல்ல ஒரு ப்ளூ ஷேடு, சூப்பரா இருக்கு. ப்ளூ அண்ட் பிளாக், ஜார்ஜெட்ல ஷிபோரி, 850 ரூபாய் மட்டுமே.
இது வந்து நைரா கட் எம் size only
வாவ், இது வந்து cotton Naira cut, M size மட்டும் தான் இருக்கு. Side open, pure cotton Naira cut, only for M size, 599 மட்டுமே.
599.
599, Tamil Nadu free shipping. So அடுத்தது வந்து ரேயான் ஃபேப்ரிக், ஃபுல் சீக்வன்ஸ்.
கொஞ்சம் அப்படியே தெரியுது.
யோக்ல ஃபுல்லாவே சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்திருக்காங்க. ரேயான் ஃபேப்ரிக்ல 3/4 sleeve, Naira cut. Sizes
6 ma'am. அது வந்து M, sorry, XL, double XL.
XL and double XL. Price
ரெண்டே பீஸ் தான் இருக்கு ma'am. 799.
799. XL and 699.
Sorry ma'am, sorry ma'am, 699
XL and double XL, 699, Tamil Nadu free shipping. Hello Sridevi ma'am, hope you are doing good. Yes, Sridevi ma'am, how about you? Hello Vijayalakshmi ma'am, plus sizes available ma'am? இருக்கு ma'am, I'll show you your dress ma'am. Thank you Srima. So இங்க பாருங்க, this is also rayon fabric தான். ஷிபோரி மாதிரி கொடுத்திருக்காங்க. யோக் ஃபுல்லாவே சீக்வன்ஸ் ஒர்க், நைரா கட் தான். Sizes and price ma'am?
ma'am. M size only ma'am.
699 only, M size 699, 699, Tamil Nadu free shipping.
699.
Hello Pugazhma, very good morning Pugazhma. 699 nominal rate. A Sreema, அதுலயே இது ரெட் கலர். ரேயான் ஃபேப்ரிக்ல ஷிபோரி, பட் குவாலிட்டி சூப்பரா இருக்கு.
இது double XL.
எல்லாமே பிராண்டட் தான். Double XL size Naira cut. Naira கட்ல double XL size rayon yoke ஃபுல்லாவே சீக்வன்ஸ் அண்ட் த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. 699 Tamil Nadu free shipping. இது பாருங்க, ஆனியன் ஸ்கின் கலர், இதுவுமே நைரா கட் தான். Onion skin colour L size சூப்பரா இருக்கு.
L size umbrella
Maxi type floor length, yoke பா ஷேப்ல கவர் பண்ணிருக்காங்க. 3/4 ஸ்லீவ், மஸ்லின் ஃபேப்ரிக். எவ்வளவுமா?
699.
699 மட்டுமே, 699. சோ அடுத்ததும் rayon fabric. Wow, beautiful frock type. ஹிப்ல வந்து உங்களுக்கு பெல்ட் டைப் கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு கிரஷ்ட் ஜார்ஜெட் மாதிரி இருக்கு. Full florals with 3/4 sleeve. Price
999 999.
999. Size
L size only.
only L size 999. Maxi type, XL and L 999 மட்டுமே, தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்.
XL இருக்கவங்களும் வேர் பண்ணிக்கலாம்.
அதுல இது எல்லாமே colours.
இது L and XL.
L and XL 999 Tamil Nadu free shipping. நல்ல ஒரு கிரஷ்ட் ஜார்ஜெட்ல ஃப்ளோர் லென்த் கொடுத்திருக்காங்க. ஸ்லோ கனெக்ஷன். இங்க பாருங்க, அதுல இது எல்லாமே கலர்ஸ். நல்ல ஒரு கிரஷ்ட் ஜார்ஜெட்ல ஃப்ளோர் லென்த் 999, summer flyer 999 Tamil Nadu free shipping. Sizes available இருக்கு. வாட்ஸ்அப் கனெக்ட் ஆயிடுங்க. 96299 30106 is the contact number. So Colors Collection சங்ககிரியில locate ஆயிருக்கு உங்களுடைய ஷாப். புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பர்ல உங்க புக்கிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Only for 999. Wrinkle georgette 999 Tamil Nadu free shipping. Hello Anandhi மோகன் மேம், ஜெயஸ்ரீ மேம், ஹாப்பி மார்னிங். நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க? சோ இது பாருங்க, ஃபேன்சி டாப். யோக் ஃபுல்லாவே வந்து chikankari work and sequence work பண்ணிருக்காங்க. இங்க சென்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் அண்ட் இங்க வந்து மஸ்லின், மஸ்லின்க்கு கீழே திரும்ப சிக்கன் காரியோட பேட்ச் கொடுத்திருக்காங்க. ஃபுல்லாவே sequence and thread work. Size and price ma'am?
799.
Sizes ma'am?
M X.
M and XL 799. M and XL size 799 Tamil Nadu free shipping. ரெண்டு பீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சவுத் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறாங்க. அதுல இது எல்லாமே colours. Only for 799.
இதோட price ma'am?
இங்க பாருங்க, 950 rupees மட்டுமே.
950.
Muslin fabric, frock type, hip belt கொடுத்திருக்காங்க. நல்ல flyer. Price ma'am? So bookings வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
950, 950 ma'am.
950 rupees.
M L X.
M L XL 950 rupees free shipping Tamil Nadu.
650.
Hello Sangeetha Raja sister. இது பாருங்க, ஜார்ஜெட் ஃபேப்ரிக், நெக் கிட்ட வந்து சீக்வன்ஸ் அண்ட் த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. 650 rupees. Georgette with lining and ஓவர்லாக்கோட 650 rupees மட்டுமே.
L X.
L and XL. அதுல இது colours. Georgette 650 rupees, L and XL size available.
6.
Hello Senthil sir, வணக்கம். சோ இது பாருங்க, over coat type, frock type. Over கோட்ல frock type, muslin fabric, 550 rupees, 650 rupees. Over coat type only for 650 rupees. நெக்ல வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க.